மக்களே, இந்த வீக்கெண்ட் எபிசோட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? Sabarinathan அவர்கள் ரம்யாவுக்கு அப்படி ஒரு அவ்வளவு தூரம் ஒரு கேர் வந்து பண்ணியிருப்பாரு. சரி, Sabari அவர்கள் வந்து ஏன் இந்த கேம் ஷோல இப்படி கேர் பண்றாருன்னா, அந்த மனுஷனோட இயல்பு அப்படி, அவர் வளர்ந்த விதம் அப்படி. அதே நேரத்துல Sabarinathan அவர்களுக்கு எப்பயுமே கஷ்டப்பட்ட நபர்கள், இப்ப ரம்யாயோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா வயிற்று பிழப்புக்கு ஆடி பிழைச்சி, அதாவது ஒரு தெருவோரம் நடனமாடி அதன் மூலம் கிடைக்கிற உணவுல வாழ்ற வாழ்க்கைன்றது எவ்வளவு பெரிய கடினமான வாழ்க்கை அப்படின்றது தெரியும். இப்ப மானம், மரியாதை, சூடு, சொரண, குளிர், வெயில், மழை இதெல்லாம் தாண்டி தான் அவங்களோட வாழ்க்கை வந்திருக்கு. அப்ப அந்த மனுஷனோட நினைப்புல ரம்யாவை பார்க்கக்குள்ள அதுதான் அவருடைய கண்ணுக்குள்ள இருந்திருக்கு. அதனாலேயே அவர் வந்து அவ்வளவு தூரம் கேர் பண்ணாரு Sabarinathan அவர்கள். இது அவருடைய இயல்பு. அவர் வழியில எவ்வளோ பேரை வாழ வச்சிருக்காரு. சரியா? சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள Sabarinathan ஒரு ஒரு கண்ணை இமை காப்பது போலதான் ரம்யாவை எந்தவித எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, ரம்யாவை மட்டுமில்லை எல்லாரோடையும் அந்த மனுஷன் அப்படித்தான் இருக்காரு. ஸோ அப்ப பார்த்தாரு. ஆனா இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல ரம்யா வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரமாவே அந்த ஒரு அவங்களோட உண்மையான நிறத்தை வந்து காமிச்சாங்க. அதுல முக்கியமா அவங்க பண்ண விடயங்கள் வந்து பார்வதியோட தொடரணும் உறவை, அப்படி கனியோட கட் பண்ணணும், பார்வதியோட தொடரணும்னு ஒரு இது ஒன்று கொடுத்தாங்கல்ல அந்த டாஸ்கில். ஸோ அப்போ அப்போ நல்லவங்களோட இருக்கைக்குள்ள எப்படியோ அந்த பூவோட சேர்ந்த நாரும் மணக்குமன்ற மாதிரி அந்த ஒரு நல்ல நறுமணம் வீசும். ஆனால் சாக்கடைக்குள்ள அந்த பூ விழுந்தா பூவும் சாக்கடையாக தான் ஆகும். அதுதான் இந்த ப்ரொமோ. மூணாவது ப்ரொமோ பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷமா தான் இருந்தது. ஏன்னா எனக்கு Sabari அவர்கள் வந்து ரம்யா யோவை கேர் பண்றதுக்குள்ள எல்லாம் இந்த பாம்புக்கு பாலூத்தி வளர்க்குற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு ஆரம்பத்தில இருந்தே. ஏன்னா ரம்யா யோன்றவங்க வெளியில அவங்களோட வீடியோக்களை பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் நடனமோ இல்லை அவங்களோட ஆடைகளோ நான் சொல்லல, அவங்களுடைய குணம். இந்த ஒரு நூறு ஆண்களை தனி ஒரு பெண்ணா நின்று கெட்ட வார்த்தையால பேசி வேற சையெல்லாம் பண்ணி ஓட விட்ட ஒரு ஆள். அப்ப இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த அம்மா அப்படி இருக்குன்னா அது நடிப்பு. சரியா? சரி, அப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரத்துக்கு மேல சம்பளம், சரி அவங்க நல்லா இருக்கட்டும் போட்டு தான் நான் அவங்கள பத்தி பேசுறதே இல்லை, அந்த பாவம் நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு போட்டு சரின்னு போட்டு நான் அவங்களோட டொபிக்கை தொட்டதும் இல்லை, நான் என்னோட கருத்தை பற்றி அதை சொன்னதே இல்லை. ஏன்னா அந்த அம்மா டைட்டில் அடிக்க சான்ஸே இல்லை. என்னோட அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரியும் டிவி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. அதனால நான் அப்படிப்பட்ட நபர்களை நான் தொட்டதே இல்லை. இருக்கிற வரைக்கும் உழைச்சி போட்டு நல்லா இருங்க அப்படின்னு போட்டு விட்டுருவோம். கவின் அண்ணா சொல்லுவார்ல, பிரதீப் அண்ணா சொல்லுவாங்கல்ல, நல்லா இருங்க அப்படின்னு அப்படியே நம்ம விட்டுருவோம். ஆனா எப்ப உள்ளுக்குள்ள இருந்து அது கொத்த ஆரம்பிச்சுதோ அதுக்கப்புறமும் விட்டா விஷம் நல்லவங்களை பாதிச்சிடும் இல்ல? அப்படிதான் நினைச்சேன், நேத்தெல்லாமே நினைச்சேன். இன்னைக்கு நடக்குது பாருங்க அந்த மூணாவது ப்ரொமோல. Deserve it, she deserve it. சரியா? நேத்து கூட இந்த ரம்யா விளைக்குள்ள Sabarinathan அப்படி வாரார் மக்களே, எந்த வித எதிர்பார்ப்பும் இல்ல. அந்த அந்த மனுஷன் இரவும் பகலுமா தூங்காம அந்த டாஸ்க்ல கேர் பண்ணி கொண்டிருப்பாரு. ஆனா இந்த பொண்ணு விழுந்துட்டு இதுல ரம்யா இல்ல, யார் விழுந்தாலும் Sabari வந்திருப்பாரு. சோ வர்ற வந்த ஒரே ஒரு நபர் Sabari. இந்த வீட்டுல இத்த இப்ப ஒரு பதினாலு பேரா பதினஞ்சு பேரா இல்ல முதல் வந்து ஒரு இருபது பேரா, யாரிடமே Sabarinathan இருந்த அந்த நல்ல குணங்கள் யாரிடமே இல்லை. அதுக்கப்புறம் நல்ல ஒரு நபர்னா நான் கனி அவர்களை சொல்வேன். சரியா? இந்த ரெண்டு பேருமே தங்கமான நபர்கள். அப்புறம் நான் விக்ரம சொல்வேன். Vikram is a wonderful gamer. So Divya நெருப்பா இருக்காங்க, அது நல்லா இருக்கு. சரியா? ஸோ இந்த சீசன்ல நல்ல போட்டியாளர்கள் இல்லைன்னு இல்லை, இருக்காங்க. எல்லாரோட நறுமணத்தையும் நாத்தமா மாத்துறது அந்த நாத்தம் பிடிச்ச பீடை விஜே பார்வதி. அந்த பீடையோட சேர்ந்து இருக்கிற ஒரு தரித்திரம் காமருடி. இந்த ரெண்டையுமே கிளீன் பண்ணி விட்டா வீடு சுத்தமா இருக்கும். ஓகே, இது வந்து அந்த ரெண்டாவது மூணாவது ப்ரோமோ. அப்புறம் நம்ம Sabari அவர்கள் பற்றிய அப்டேட். அடுத்தது வந்து முக்கியமா மக்களே, Sabarinathan அவர்களுடைய அம்மா அவங்க வந்து நம்ம விஜே வசந்த் அவர்களோட ஒரு காணொளி வந்து பண்ணியிருக்காங்க கோயில்ல, முருகன் கோயில். போன வாட்டி முருகன் முத்துக்குமரன் விஜே வசந்தோட வீடியோக்கள் எல்லாமே வேற மாதிரி எங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கும். இந்த வாட்டியும் Sabarinathan, முருகன் கோயில், விஜே வசந்த், Sabari அவர்களுடைய அம்மா அப்படின்னு பார்க்கக்குள்ள just in time everything happening right time. சரியா? ஸோ அப்போ கடவுளோட வேலைகள் ஆரம்பம், திருவிளையாடல்கள் ஆரம்பம், எல்லாம் நன்றாக நடக்குது, இனிமேல் நடக்க போகுதுன்றதான் அறிகுறி. விஜே வசந்த் அவர்களுடைய காணொலி இன்று போட்ட காணொலி பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. பார்த்ததோட மட்டும் விட்டுறாதீங்க மக்களே. என் வீடியோவை லைக் பண்ணா விட்டாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணா விட்டாலும் பரவாயில்ல, சரியா? எனக்கு கேரள. ஆனா இந்த வீட்டுக்குள்ள ஒரு மனுஷன் இந்த ஷோ வெல்லணும்னா Sabari வெல்லணும். சரியா? ஏ Sabari வெல்லணும், அந்த டாப் த்ரீக்குள்ள விக்ரம் இருக்கணும், கனி அவர்கள் அந்த அதுக்குள்ள வரணும். அது வந்து ஒரு பார்க்க நல்லா இருக்கும், நமக்கு கிடைச்ச வெற்றியா இருக்கும். சரியா? ஸோ அப்ப அதுக்கு நல்ல காணொலிகளை நீங்க ஊக்குவீங்க. அந்த வீடியோக்களை ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஐடியா இருந்தீங்கன்னா அதுலயும் இருந்து பாருங்க, லைக் பண்ணுங்க. ஒரு காசுக்கு வேலை செய்யற குப்பை கூட்டம், அந்த ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவன் அவன் மனுஷனா இல்லை மிருகமான்னு எனக்கு தெரியல. ஆஹ் அவனெல்லாம் காசை கொடுத்தா எதுவும் பண்ணுவான் போல இருக்கு. விஜே பார்வதி போன்ற ஒரு தரங்கட்டதை அவன் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்காங்கன்னா அவன் எப்படிப்பட்டவன் நினைச்சு பாருங்க. ஸோ அப்ப காசுக்கு வேலை செய்ய ஒரு கூட்டம் இருக்க, நம்ம பாசத்துக்கு வேலை செய்யறதுக்கு நம்ம ஏன் தயங்கணும்? நம்மளோட எனர்ஜியை போடலாம். இது கண்டிப்பா ஏதாவது ஒரு ரீதியில நமக்கு ஒரு பலனா கிடைக்கும். சரியா? வாழ்க்கையில. ஓகே, இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது Sabari அவர்களை பற்றி கிடைக்கப்பெற்ற இன்னொரு தகவல், ஆஃபிஷியலி இப்போ இலங்கையில பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு, இந்தியாலையும் பாதிப்பு நடக்குது தெரியும். ஸோ Sabari அவர்கள் வந்து இந்த உதவுற மனப்பான்மை கொண்டவர். அவருடைய நண்பர்களுமே வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு டீமாக வந்து இப்போ ஹொபி மாதிரி, இப்போ சில பேருக்கு வீடியோ கேம் கலெக்ட் பண்ணுற ஹொபி இருக்கும், சில பேருக்கு படங்கள் கலெக்ட் பண்ணுற ஹொபி இருக்கும், நல்ல படங்கள். த இப்போ என்னோட ஃப்ரெண்டெல்லாம் தலைவரோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பான். கிட்டத்தட்ட ஒரு நூறு டிவிடிக்கு கிட்ட வச்சிருக்கான் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்களோட கலெக்ஷன். ஸோ இப்போ Sabarinathan அவர்களுடைய ஒன் ஆஃப் the hobby என்ன அப்படின்னா, நண்பர்கள் கூட்டா சேர்த்து உதவி செய்வது, படிக்க வைப்பது, உணவு கொடுப்பது, ஏதாவது அனார்த்தம் நடந்தா ஓகே அவங்களால முடிஞ்சதை வந்து பண்றது, அது ஒரு பெரியது ஒரு திருப்தி அப்படின்ற ரீதியில. இதுல வந்து சில நிதி உதவிகளையும் வந்து ஆல்ரெடியே போட்டு வச்சிருக்காங்க. இப்படி ஏதாவது ஒன்று நடந்தா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம் தேவைப்படுபவர்களுக்கு அப்படின்னு. ஸோ இலங்கையில வந்து பாத்தீங்கன்னா அஷேன் செனரத்ன அப்படின்றவங்க இலங்கையில மிகப்பெரிய ஒரு யூடியூபர், செல்மேட் சூப்பர் ஸ்டார், தன்னைத்தானே செதுக்கி வந்த ஒரு நல்ல மனிதர், பல பேரை வளர்த்து விட்டவர். ஸோ அப்போ இவர் வந்து இந்த அநாதத்தில் நிறைய இலங்கை யூடியூபர்ஸ், சகோதர மொழி சிங்கள மொழி யூடியூபர்ஸ் நிறைய பேர் வந்து உதவிகள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அது அவங்களோட சொந்த காசுல பண்றாங்க. அதே நேரத்தில் அதை தாண்டி உதவி செய்ய விரும்புறீங்கன்னா நீங்களும் வந்து இப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அப்ப அதுக்கு துபாயில இருக்க Sabari அண்ணா அவர்களுடைய நண்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பங்களிப்பை கொடுத்திருக்காங்க. அக்காச்சி அப்படின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவும் வந்து Sabarinathan அவர்களுடைய தமிழ்நாட்டில் இருக்க உறவுகளும் அவங்களோட பங்குக்கு அந்த ஒரு சில உதவிகளை இலங்கை மக்களுக்கு கொடுத்திருக்காங்க அப்படி என்பது கிடைக்கப்பெறுகிற ஒரு சகோதரியோட மெசேஜ். சரிங்களா? இதை நான் வந்து பெருமையா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் என்னோட சேனல்ல கடந்த அஞ்சு வருஷமா நல்ல மனிதர்களுக்காக என்னுடைய குரலையும் என்னுடைய நேரத்தையும் ஆஹ் அதன் மூலம் எனக்கு உங்களை மாதிரி நல்ல உறவுகளையும் சம்பாதிச்சிருக்கேன். அதன் மூலம் நான் உழைச்சும் இருக்கேன் அப்படின்னைக்குள்ள எல்லாம் நான் சரியா தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கல எனக்கு ஒரு பெருமை. சரிங்களா? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.